சிவலிங்கம். சிவலிங்கம் எனும் வார்த்தையை கேட்டால் சிவபெருமானை குறிக்கும் ஓர் உருவம் இவ்வாறு நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? உண்மையில் சிவபெருமான் லிங்க சொரூபத்தில் காட்சியளிக்கிறாரா? சிவலிங்கமானது உண்மையில் சிவபெருமானை மட்டுமே குறிக்கிறதா? இது போன்ற பல தகவல்கள் தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். பொதுவாக சிவபெருமானை வழிபடும் நாம் அனைவரும் பெரும்பாலும் வழிபடுவது லிங்கத்தை தான் அல்லவா? அதுதான் சிவனின் குறியீடு என்றும் நாம் நம்புகிறோம். ஆனால் அது வெறும் சிவனுக்கான அடையாளம் மட்டும் இல்லை. இந்த அற்புத லிங்கத்தின் உருவ அமைப்பு என்பது பல்வேறு ரகசியங்களை உள்ளடக்கியது. ஆதியில் வந்த வழிபாடாகவே லிங்க வழிபாடு உள்ளது. உலகத்தில் எந்த மூலையில் தோன்றினாலும் சரி லிங்கம்தான் கிடைக்கும் என்பது அறிவியலாளர்களின் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு. இந்த சிவலிங்கம் இல்லாத இடமே கிடையாது என்று சொல்லும் அளவிற்கு உலகெங்கிலும் வியாபித்திருக்கும் லிங்கங்கள் அதிகம். சிவலிங்கம் எப்போதுமே அதை வழிபடுகின்ற தன் பக்தர்களுக்கு உள்ள அமைதியை கொடுக்கக்கூடியது. இந்த குறியீடானது சிவனின் உருவமற்ற உள் வடிவமாகவே கருதப்படுகிறது. நம்முடைய உள்ளத்தின் அறைகளில் அமர்ந்திருக்கும் அழியாத ஆன்மாதான் இந்த சிவலிங்கமாகவும் கருதப்படுகிறது. தனி மனிதனுடைய சுயநலத்தை ஒழித்து பிரம்மமாகிய ஆத்மாவை நிலையானதாக குறிப்பதே ஆகும். ஆதிகால புராணங்களில் ஒன்றான லிங்க புராணம் லிங்கத்தை பற்றி குறிப்பிடுகையில், ஆரம்ப காலத்தில் இப்போது போல தனியோ நிறமோ வாசனையோ கிடையாது என்றும் பிராகிருதி என்னும் இயற்கையை குறித்தது என்றும் கூறுகிறது. பின் வேத காலத்தை அடுத்துதான் லிங்கம் என்னும் வடிவம் சிவபெருமானை வணங்குவதற்கான குறியீடாக மாறியது. லிங்கம் என்பது முட்டை வடிவம் கொண்டது, அதாவது இறைத்தன்மை கொண்டதாக நாம் கருதும் காஸ்மிக் ஆற்றலால் நிரம்பிய ஒரு முட்டை என்று புரிந்து கொள்ளுங்கள். இதைத்தான் பிரம்மானந்தா என்று சொல்வார்கள். ஆண் பெண் என்ற இரண்டும் தான் உலக இயக்கத்துக்கான அடிப்படைகளில் ஒன்று. லிங்கமும் ஆண் மற்றும் பெண்ணின் குறியீடுகளான பிராகிருதி மற்றும் புருஷ ஆகிய இரண்டின் கூட்டாக அமைந்திருப்பது தான் சிவனின் லிங்க வடிவம் என்று கூறப்படுகிறது. அதாவது இது இயற்கையின் வடிவம். அதோடு மட்டுமல்லாத லிங்கம் என்பது உண்மை, பேரறிவு மற்றும் இறைநிலையாகிய பேரானந்தம் ஆகியவற்றையும் குறித்து நிற்கிறது. பொதுவாக சிவலிங்கம் என்பது ஒன்று, கீழே ஒரு வாய்ப்பகுதி, மேலே ஒரு லிங்கம் என இரண்டு மட்டும்தான் என நிறைய பேர் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே லிங்கம் என்பது மூன்று பாகங்களை கொண்டது. கீழிருக்கும் அடிப்பகுதி பிரம்மபிதா என்றும், அதாவது பிரம்மனையும், நடுப்பகுதி விஷ்ணு பிதா அதாவது விஷ்ணுவையும் குறிக்க, மேலே உள்ள பகுதி சிவபிதா அதாவது சிவனையும் குறிக்கிறது. அதாவது மும்மூர்த்திகளையும் குறிக்கும் ஓர் அற்புத வடிவமாக சிவலிங்கம் காட்சியளிக்கிறது என்பர்.
அதனால்தான் லிங்க வழிபாட்டிற்கு அவ்வளவு முக்கியத்துவம் உள்ளது. லிங்க வழிபாடு என்பது அனைத்து தெய்வங்களையும் வழிபட்டதற்கான சமமாகும். மும்மூர்த்திகளையும் வழிபடும் ஓர் அற்புத உருவம் என்பது லிங்க உருவம்தான். தேவர்கள் முதல் கடவுள்கள் வரை அனைவரும் வழிபட்ட ஓர் அழகான திருவுருவம் என்றால் அது லிங்க வழிபாடு மட்டுமே. நாம் புராணங்களிலும் படித்திருப்போம், லிங்கம் பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்தார்கள் என்று நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இன்றும் உலகம் முழுவதும் வியாபித்திருக்கும் அனைத்து இடங்களிலும் எம்பெருமான் ஈசன் லிங்க வடிவத்தில் காட்சி அளிக்கிறார் என்பது நிதர்சனமான உண்மை. எங்கு தோண்டினாலும் அங்கு சிவபெருமான் காட்சியளிக்கிறார் லிங்கஸ்வரூபமாக. உலகம் முழுவதும் லிங்கங்கள் வியாபித்திருந்தாலும் இந்தியாவில் உள்ள பனிரெண்டு ஜோதிலிங்கங்களும் ஐந்து பஞ்சபூத லிங்கங்களும் மிக புனிதமாக கருதப்படுகிறது. கேதாரிநாத், காசி, மகாக்கல், மல்லிகார்ஜுன், அமலேஸ்வரர், நாகேஸ்வரர் மற்றும் திரியம்பகேஸ்வரர் ஆகிய லிங்கங்கள் மிகவும் பிரசித்தி பெற்றது. அதேபோல் காளஹஸ்தீஸ்வரர், ஜம்புகேஸ்வரர், அருணாச்சலேஸ்வரர், ஏகாம்பரநாதர், காஞ்சிபுரம் மற்றும் சிதம்பரம் நடராஜர் ஆகியவை பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதோடு திருவிடைமருதூரில் உள்ள மகாலிங்க கடவுளும் தென்னிந்தியாவில் உள்ள மிகச் சிறந்த புனித சிவஸ்தலங்களாகவே கருதப்படுகிறது.
சிவ
சிவலிங்கம் என்பது வரையறை செய்ய முடியாத அளவிற்கு ஆற்றலும் சக்தியும் அதிசயங்களையும் கொண்டிருப்பது. மனதை ஒருமுகப்படுத்த தூண்டும் ஆற்றலாக விளங்குகிறது. அதனால்தான் இந்த லிங்க குறியீட்டை நம்முடைய முன்னோர்களும் முனிவர்களும் சிவன் கோவில்களில் நிறுவியிருக்கிறார்கள். தீவிர சிவபக்தர்களை பொறுத்தவரையில் சிவலிங்கம் லிங்கம் என்றாலே அது வெறும் கருமை நிற கல்லோ சிற்பமோ அல்ல. அதிலிருந்து அவர்களுக்கு ஆற்றல் உண்டாவதாக கருதுவார்கள். ராமனும் ராவணனும் வழிபட்ட தெய்வம் சிவபெருமானாகிய சிவலிங்கத்தை தான். ராமேஸ்வரத்தில் ராமர் சிவலிங்கத்தை நிறுவி வழிபட்டதாக புராண கதைகள் உண்டு. அதேபோல் என்னதான் நாம் அரக்க குணம் படைத்த ராவணன் என்று சொன்னாலும் உலகில் அவனைப் போல் சிவபக்தன் வேறு எவரும் இல்லை என்றுதான் சொல்ல முடியும். அவர் அப்படி ஒரு சிவபக்தராம். அவர் தங்கத்திலேயே சிவலிங்கத்தை நிறுவினாராம் என்பார்கள். இவ்வாறு சிவலிங்கத்திற்கு பல அற்புத வரலாறுகள் உண்டு. பொதுவாக சிவலிங்க வழிபாடு என்பது வீடுகளில் வழிபாடு செய்யலாமா என்கிற சந்தேகம் அனைவர் மனதிலும் உள்ளது. ஆம், சில நாட்களுக்கு முன்பு வரை நானும் இத்த சந்தேகத்தில் மூழ்கி இருந்தவள்தான். சிவலிங்க வழிபாடு என்பது வீட்டில் வழிபடும் முறையா, வீட்டில் வழிபாடு செய்யலாமா என்ற பலதரப்பட்ட கருத்துகள் நம்மிடையே நிலவுகிறது. உண்மையில் நாம் வணங்க வேண்டிய தெய்வம் சிவலிங்கம்தான்.
ஆதியும் அந்தமுமாகி அண்ட சராச்சரங்களை படைத்து இப்பிரபஞ்சத்தையே தனக்குள் அடக்கியவர் சிவபெருமான். அனைத்துமாகி நின்ற ஒளி பிழம்பான ஜோதி அவர். அவரை வழிபாடு செய்வது என்பது தவறான செயலும் அல்ல, அதற்கு நிபந்தனைகளும் அல்ல. சிவலிங்கத்தை அனைவரும் வீட்டில் வழிபாடு செய்யலாம். இந்த அற்புதமான தகவலை இன்று வரை நானும் அறியாமையில்தான் அறியாமல் இருந்தேன். இன்று தெளிவாக கூறுகிறேன். சிவலிங்கம் என்பது வழிபாட்டிற்குரிய உருவம். அதை நிச்சயம் வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாம். சிவபெருமானை சிவலிங்கமாக நாம் வழிபாடு செய்வதன் மூலம் வீட்டில் அமைதியும் மன மகிழ்ச்சியும் செல்வ வளமும் பெருகும். நோய் நொடியில்லா நீண்ட வாழ்வளிப்பார் சிவபெருமான். காரிய தடைகள் நீங்கும், எடுத்த முயற்சியில் வெற்றி உண்டாகும். அனைத்தும் நன்மையாகவே முடியும் அவனின் அனுக்கிரகம் இருந்தால். ஆகையினால் மக்களே, சிவலிங்க வழிபாடு செய்ய விருப்பம் இருக்கிறது என்றால் தயங்காமல் சிவலிங்கத்தை வழிபாடு செய்யுங்கள். இதில் எந்த தவறும் கிடையாது. சிவலிங்க வழிபாடு என்பது அனைத்து செல்வங்களையும் தரவல்லது. அனைத்து வழிபாட்டிற்கும் முன் தோன்றியது சிவலிங்க வழிபாடு. அதனால் எந்த சந்தேகமும் வேண்டாம். அதேபோல் சிவலிங்க வழிபாடு செய்வதன் மூலம் நாம் அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெறுவோம் என்பதில் எள்ளளவும் சந்தேகம் வேண்டாம். லிங்க வழிபாடு என்பது இன்று தோன்றிய வழிபாடு கிடையாது. இது ஆதியில் வந்த வழிபாடு. சிந்து சமவெளி மக்கள் காலத்திலிருந்தே லிங்க வழிபாடானது உள்ளது. இவ்வுலகம் முதன் முதலில் இறைவனின் திருக்கரங்களால் படைக்கப்பட்ட போது அவரின் உடுக்கை எழுப்பும் ஓசையிலிருந்து அவர் நடனமாடி இந்த பிரபஞ்சத்தை படைத்தார் என்பது வரலாறு. இதை பல புராணங்களில் நாம் படித்து தெரிந்து கொள்ளலாம். இப்படி பிரபஞ்சத்தையே ஆட்கொண்டவன் ஆவுடையான். ஆதலால் எவ்வித தயக்கமுமின்றி சிவலிங்க பூஜையை செய்யலாம். இந்த பூஜையை செய்யும் பொழுது லிங்காஷ்டகம் எனும் அற்புத பாடலை பாடி சிவபெருமானை மகிழ்விக்கலாம். இதன் மூலம் நம் வாழ்வில் அனைத்து நலன்களையும் பெற்று செல்வ செழிப்போடு வாழ முடியும். அந்த லிங்காஷ்டகம் பாடல் தமிழிலும் உள்ளது. அப்பாடலை உயர் திரு எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்கள் தன்னுடைய இனிமையான அந்த பொன் குரலில் பாடியிருப்பார். இந்த லிங்காஷ்டகத்தை பாடினாலோ அல்லது கேட்டாலோ பூர்வ ஜென்ம பாவம் விளங்கி நன்மைகள் உண்டாகும். பலதரப்பட்ட பல பிரச்சனைகள் நீங்கும். அதோடு எப்பிறவி எடுத்தாலும் அப்பிறவியில் முக்தி அளிக்கும் சிவபெருமானின் அருள் கிட்டும். ஆதலால் சிவலிங்கத்தை குறிக்கும் சிவலிங்க அஷ்டகம், அதாவது லிங்காஷ்டகத்தை படித்து நம் வாழ்க்கையில் மென்மேலும் உயரலாம். லிங்காஷ்டகம் அந்த பாடலை நானும் இங்கு பதிவு செய்துள்ளேன். விருப்பம் இருந்தால் கேளுங்கள். பிரம்மமுராரியர் போற்றிடும் லிங்கம், சிறிதும் கலங்கமில்லா சிவலிங்கம், பிறவியின் துயரை போக்கிடும் லிங்கம் நானும் வணங்கும் சதா சிவலிங்கம். தேவரும் முனிவரும் போற்றிடும் லிங்கம் காமனை எரித்த கருணாகர லிங்கம் ராவணனுள்ளம் விளங்கிடும் லிங்கம் நானும் வணங்கும் சதா சிவலிங்கம். வாசமனைத்தையும் பூசிய லிங்கம் வளரறிவாகிய காரணலிங்கம் சித்த சுராசுரர் போற்றிடும் லிங்கம் நானும் வணங்கும் சதா சிவலிங்கம். பொன்மணி சூடி சுடர்ந்திடும் லிங்கம் தன்னிடை நாகம் அணிந்திடும் லிங்கம் தக்ஷனின் யாகம் வீழ்த்திய லிங்கம் நானும் வணங்கும் சதா சிவலிங்கம். குங்குமம் சந்தனம் பூசிய லிங்கம் பங்கஜமாலையை சூடிய லிங்கம் தொங்கிய வினைகளை போக்கிடும் லிங்கம் நானும் வணங்கும் சதா சிவலிங்கம். தேவகணங்களின் அர்ச்சனை லிங்கம் தேடிடும் பக்தியில் ஊறிடும் லிங்கம் சூரியன் கோடி சுடர்விடும் லிங்கம் நானும் வணங்கும் சதா சிவலிங்கம். எட்டு தலத்தினுள் எழுந்திடும் லிங்கம் எல்லாமாகிய காரணலிங்கம் எட்டு தரித்திரம் நீக்கிடும் லிங்கம் நானும் வணங்கும் சதா சிவலிங்கம். தேவரின் உருவில் பூஜிக்கும் லிங்கம் தேவவன மலரேற்றிடும் லிங்கம் பரமநாதனாய் பரவிடும் லிங்கம் நானும் வணங்கிடும் சதா சிவலிங்கம். லிங்காஷ்டகம் இதனை தினமும் சிவசன்னதியில் சொல்வார். சிவலோக காட்சியுடன் சிவனருளும் கொள்வார். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த லிங்காஷ்டகம் படிப்பதனால் நம்முடைய வாழ்வில் சகல தோஷங்களும் விலகி சகல மங்களங்களும் உண்டாகும். பகைவர்களை வெல்லவும், உறவினர்களின் உறவு மேம்படவும், உறவினர்களின் நெருக்கத்தை பெறவும், எதிரிகளின் எதிர்ப்புகளை முறியடிக்கவும் மந்திர வலிமை வாய்ந்த இந்த லிங்காஷ்டகம் எனும் ஸ்லோகம் அழகாக தரப்பட்டுள்ளது. இந்த பாடலை நாம் ஜபிப்பதால் இறைவனுடைய அனுக்கிரகம் உண்டாகும். அது மட்டுமல்லாது எப்பொழுதும் சிவநாமத்தை சொல்லி லிங்காஷ்டக மந்திரத்தை நாம் உச்சரித்து வந்தால் சிவலோக பதவி பெற்று பெருவாழ்வு வாழ்வர் என்பது ஐதீகம்.
அவனருளாலே அவன்தாள் பணிந்து அவனுடைய பேராற்றலையும் கருணை பார்வையும் புரிந்து கொண்ட நான் இப்பதிவில் சிவலிங்க வழிபாட்டை பற்றியும் தந்துள்ளேன். அனைவரும் தயக்கம் கொள்ளாமல் சிவலிங்கத்தை வழிபாடு செய்யலாம் என்பதற்கான பல சான்றுகள் உள்ளது. அதனால் யாரிடமும் தயக்கம் வேண்டாம். சிவலிங்க வழிபாடு என்பது நமக்கு முக்தி தரும் வழிபாடாகும். அனைத்தையும் கடந்து இறைவனை, இறைவன் திருவடியை அடையும் ஓர் அற்புத வழியாகும். சிவபெருமானை வழிபாடு செய்தால் அனைத்து செல்வங்களும் அனைத்து வளங்களும் கிட்டும் என்பது நிதர்சனமான உண்மை. இன்றைய பதிவில் சிவலிங்கத்தை பற்றி பார்த்தோம் அல்லவா? இது போன்ற பல பதிவுகள் நம்முடைய ஆன்மீக கதைகள் சேனலில் தொடர்ந்து தரப்படும். இது போன்ற பல ஆன்மீக கதைகள் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.